Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா ஒரு Zibu Symbol. அந்த Zibu Symbol-இன் பெயர் ராமா. இந்த ராமா என்ன நிறத்தில் வரைஞ்சிக்கலாம் அப்படின்னா இதர் பச்சை இல்லை கருப்பில் வரைஞ்சிக்கலாம். இதற்கு உரிய கிறிஸ்டல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்னேலியன். இந்த கர்னேலியன் நிறைய இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். Carnelian one of my favourite stone. ஆக்சுவலாக கிறிஸ்டல்ஸே எனக்கு ஃபேவரட் தான். அதில் ஒன் ஆஃப் my favourite ஸ்டோனுன்னா கர்னேலியன். ஏன்னா இதை பயன்படுத்தும் விதமாக பயன்படுத்தினால் தொட்டதெல்லாம் துலங்கும். நாம் எதை நாடி செல்றோமோ அது நன்மையில் விளையும். அதனாலேயே இது லோவர் லெக்னு சொல்லக்கூடிய கால் பகுதி, அதற்கு உரிய சிம்பல் அந்த ராமா. இதை தாண்டி இது என்ன விஷயம் பண்ணணும்னா அபண்டன்ஸ். அபண்டன்ஸ்னா என்ன? நிறைய பண வரவு இல்லையா? அபண்டன்ஸ்னா அதாவது அளவற்று நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரி. நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு அளவற்று இருந்தால் நல்லது தானே. சந்தோஷம் சரிதான், பணமும் சரிதான், இல்லை வாய்ப்புகளும் சரிதான், அன்பும் சரிதான். அதனால எந்த விஷயத்திற்கு இதை நாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த விஷயத்திற்கு நிறைய கிடைக்கும், பிளென்டி அப்படின்னு அர்த்தம். இப்போது நம் நிறைய டைமில் நம்ம வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்த்து நிறைய டைம் எப்போ ஏமாற்றம் நம்மளுக்கு வரும்னா, எதிர்பார்க்கும் இருக்கும் இடத்துல, எதிர்பார்ப்பு இருக்கும் இடத்துல நம்மளுக்கு ஏமாற்றம் வரும். இப்போ இந்த சிம்பல் என்னத்தை குறிக்கும்னா, எதிர்பார்ப்பை விடுங்க, ரிசீவ் பண்ணுறதுக்கு, ஈர்க்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆகுங்க அப்படின்னு தான் குறிக்கும். அப்போ எதெல்லாம் ஈர்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த சிம்பல் நம்மளுக்கு அளவற்று ஈர்த்து கொடுக்குமாம். அவ்வளோ பெரிய ஒரு ரொம்ப எஃபெக்டிவான சிம்பல். இந்த சிம்பிள் நீங்கள் எதுலெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கண்ணை மூடிட்டு இந்த சிம்பிளை பற்றி நினச்சிட்டு எனக்கு அளவற்ற அன்பு வரணும் இந்த நபர்கிட்ட இருந்து நினச்சிக்கலாம். இல்லை அளவற்ற செல்வம் வரணும் அப்படின்னு நினச்சிக்கலாம். நம்ம ஒரு கம்பெனி இருக்குன்னா இந்த கம்பெனிலேருந்து நம்மளுக்கு அளவற்ற செல்வம் வரணும். இல்லை நம்ம வேலை செய்கிறோம், பிஸ்னஸ் செய்கிறோன்னா கண்ணை மூடி இந்த சிம்பிளை அப்படின்னு நினச்சிட்டு அளவற்ற அன்பு வரணும், அளவற்ற செல்வம் வரணும், அப்படி அளவற்ற சந்தோஷம் வரணும், நல்ல ஆரோக்கியம் வரணும், இப்படி அளவற்று இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு இதை கேட்டுக்கலாம். நிறைய கிளையண்ட்ஸ் வரணும், இப்படி கூட நீங்கள் வேண்டி பண்ணிக்கலாம். இப்போ இதில் எதெல்லாம் எது மேலெல்லாம் இதை வரையலாம்னா, செக் புக்கு எதெல்லாம் உங்களுக்கு நிறைய வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது மேலெல்லாம் வரைஞ்சிக்கலாம். ஸோ செக் புக்னாலே பண வரவு, இப்போ அபண்டன்ஸ்னாலே பண வரவுன்னு ஆயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி பண வரவு எதற்கெல்லாம் உங்களுக்கு தேவையோ அந்த மேலே வரைஞ்சிக்கலாம். நீங்கள் ஒரு கொட்டேஷன் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு மேலே சும்மா கையை அந்த 5 விரலும் ஒன்றா வச்சு இப்படி ஒரு சிம்பிளை போட்டுட்டு நீங்கள் எனக்கு நிறைய பண வரவு ஈர்த்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி அமிச்சாலே போதும். நீங்கள் பணம் யாருக்காவது கொடுக்குறீங்கன்னா இந்த சிம்பிள் அது மேலே வரைஞ்சிட்டு அந்த பணத்து மேலே இப்படி கை வச்சு, நீ என்னை விட்டு இப்போ போகிற, ஆனால் வரும்போது 10 மடங்காகவா அப்படின்னு சொல்லி கட்டளை இட்டு கூட நீங்கள் அனுப்பலாம். அப்படி அனுப்பும்போது அத்தனை 10 மடங்காக வருமா அந்த பணம். நான் நிஜமாவே நாம் சொல்கிற வார்த்தையே தான் மந்திரம். வார்த்தைகள் நிறைய பேர் இது ஜோக்கட்டிவாக என்ன 5 விரலையும் ஒன்றா வச்சுட்டப்பா வேலை நடந்துருமா அப்படின்லாம் சொல்லி எதேதோ இப்படிலாம் பேசுகிறவங்க நிறைய பேசலாம். பட் பண்ணி பார்த்து அது நடக்கும்போது தானே நம்மளுக்கு அதனுடைய வேல்யூ தெரியும். ஸோ இந்த 5 விரல் நுனிகளுக்கும் அத்தனை பவர் இருக்குது. அதனால தானே முத்ராஸ் பிடிக்கிறோம் டான்ஸ்லேயும் சரி. ஒரு ஒரு முத்ராக்கும் ஒரு ஒரு பெனிஃபிட் இருக்குது இல்லையா? இப்போ ஒரு முத்ராவை பிடிக்கும், இப்போ நம்ம அதுவே நம்ம முத்ராஸ்னு ஒரு தெரப்பின்னு ஒரு இதுவே இருக்குது. எப்படியெல்லாம் இந்த நுனிகள் நம்மளெல்லாம் இது பண்ணுதோ அதுக்கெல்லாம் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. தலை வலிக்குதுன்னா உடனே இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இப்போ அதுவும் ஒரு விதமான முத்ரா. அப்போ பரதநாட்டியம் ஆடும்போது இப்படி ஒரு முத்ரா பிடிக்கும்போது அந்த அழுத்தம் நம்ம உடம்புல என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணுது இல்லை? அக்யூ ப்ரெஷர் சொல்கிறாங்க, அக்யூ பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அழுத்தம் வரும்போது அது அதனுடைய தன்மை, அதை எதற்காக நம்ம அழுத்துறோமோ அதனுடைய வேலைகளை செய்யும். அப்போது நம்ம இந்த 5 விரல் நுனிகளையும் ஒன்றா வச்சு இந்த சிம்பிள் எல்லாம் போடும்போது நாம் என்ன நினச்சி அனுப்புகிறோமோ, எண்ணம் தான் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை. அப்போ நம்ம என்ன நினச்சி அனுப்புகிறோமோ டெஃபினட்டாக காஸ்மிக் எனர்ஜியோட நம்ம யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி தானே வாழ்வோம். அப்போ நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த அபண்டன்ஸ் சிம்பிளை நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் யூஸ் பண்ணுங்க. நிறைய செல்வ செழிப்புடன், நல்ல ஆரோக்கியத்துடன், நிறைஞ்ச காதலுடன், நிறைஞ்ச அன்புடன் சந்தோஷமாக வாழுங்க. சந்தோஷமாக வாழறதுக்கு தானே கடவுள் நம்மளெல்லாம் படைச்சிருக்கு. அந்த சந்தோஷமான வாழ்க்கை நிறைய விதத்தில் நம்ம ஈர்த்துக்கலாம். இது ஈர்த்து கொடுக்கக்கூடிய குறியீடு.